So guys, இந்த டைமில் இந்த வீடியோவை ஏன் ப்ரோ போடுறீங்க அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு சின்ன டவுட் இருக்கலாம். அதுக்கு கிளாரிஃபிகேஷன் நான் சொல்ல வேண்டியதில்லை, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தளபதி Vijay அவர்கள் அரசியலுக்கு வந்ததுக்காக நிறைய எதிர்ப்புகள் வரப்போகுது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். எதிர்ப்புகள் பார்த்தோம்னா கொள்கை ரீதியாக கோட்பாடு ரீதியாக இருந்தால் நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு மதத்தை மட்டுமே சார்ந்து பார்த்தோம்னா Vijay அவர்களை வச்சு பேசுனது இந்த நம்ம ஏழுமலை, ஏழுமலைன்னா உங்களுக்கு தெரியாது, நம்ம அர்ஜுன் சம்பத் அவர்கள் இந்து மக்கள் கட்சி அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு மத ரீதியான கட்சி வச்சிருக்காரு. அவர் பார்த்தோம்னா பிஜேபி, அவ்வளோதான். ஸோ இவர் பார்த்தோம்னா நம்ம தளபதி சிஏஏ சட்டத்தை பற்றி ஒரு அறிக்கை ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தார்ல, அந்த டைமில் அவர் வந்து அறிக்கை வெளியிட்டது தப்பு, இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம், சிஏ சட்டத்தினால அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு பேசிட்டு அதோட நிறுத்தியிருந்தால் பரவாயில்ல. ஆனால் அவர் சொன்னது Vijay அவர்களை இயக்கிறதே பார்த்தோன்னா ஒரு கிறிஸ்டியன் கும்பல் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அப்படி சொன்னதுக்கப்புறமா நம்ம எப்படி சும்மா இருக்கிறது? அதாவது Vijay அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பித்து அவருக்கு பின்னாடி இருக்கிறது ஒரு கிறிஸ்தவ கும்பல் தான், அதுதான் பார்த்தோம்னா அவர் இயக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் இவர் வந்து எந்த அளவுக்கு ஒரு தற்குறி அப்படின்னு. சிஏஏ சட்டத்தில் பார்த்தோம்னா முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் இடம் இல்லை அப்படிங்கிறது தெரியும். ஆனால் கிறிஸ்டினுக்குள்ளே இருக்குது. தளபதி கிறிஸ்டியன் தான், அதை ஒத்துக்கிட்டாரு, அவரே அதை சொல்லியிருப்பார். ஸோ கிறிஸ்டினுக்கு இடம் கிடச்சிருச்சு அப்படின்னு தளபதி சும்மா இருந்திருக்கலாம். அப்படி இருந்திருந்தா கூட நிறைய பேர் பார்த்தோம்னா கிறிஸ்டின் உள்ள வந்துருச்சு அப்படின்னு Vijay சும்மா இருந்துட்டாரு அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பலாம். ஆனால் இந்து கிறிஸ்டின் மட்டும் போதாது, முஸ்லீம் இதில் இருக்கணும், இந்த லிஸ்ட்டில் அவங்களையே விட்டீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். அப்படி ஒரு கேள்வி எழுப்புனதுக்கு அப்புறமாவும் Vijay அவர்களை பார்த்தோம்னா ஒரு கிறிஸ்தவ கும்பலை இயக்குது அப்படின்னு இவர் சொல்கிறார் அப்படின்னா இவருக்கு எந்த அளவுக்கு அடிப்படை ப்ளஸ் அரசியல் அறிவு இருக்குது அப்படிங்கிறத நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. சரி, ஓகே, அந்த டாப்பிக்கு நம்ம ரிப்ளை வீடியோ போட்டாச்சு, பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க, லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், புதுசாக தளபதி ஃபேன்ஸ் நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் அண்ட் பாலிடிக்ஸ் நியூஸ் தான் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, இவர் ஒரு ட்வீட் ஒன்று போஸ்ட் பண்ணியிருக்காரு. அந்த ட்வீட்டை படுங்களேன், படிச்சோன்னே செம்ம காமெடியாக தான் இருக்கும். கோயிலுக்குள் இந்துவாக போனால் மட்டும் போதாது, வாக்குச்சாவடிக்குள்ளும் இந்து என்ற உணர்வோடு போக வேண்டும் அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. இது அந்த குபீர் சிரிப்பு மூமெண்ட் தான். இப்போ இவர் சொல்லியிருக்கிறது எந்த அளவுக்கு ஒரு சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பாருங்களேன். இவர் என்ன சொல்கிறாரு, ஹிந்துக்களாக போய் ஓட் போடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது பார்த்தோம்னா பிஜேபி இந்து மதத்தை முன்னெடுத்து வைக்குது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ அதனால் அதுக்கு பார்த்தோம்னா இந்து அப்படிங்கிற உணர்வோட ஓட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படின்னா கிறிஸ்டின் முஸ்லீம் பார்த்தோம்னா இவர் ஓட்டு பண்ண வேணாம்னு சொல்கிறாரு, அதுதான் உண்மை. இப்போ பிஜேபியில் பார்த்தோம்னா ஹிந்து மட்டும்தான் இருக்காங்க அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது, ஒரு சில கிறிஸ்டின்ஸும் இருக்காங்க, முஸ்லீமும் இருக்காங்க. இப்போ அதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் பாருங்களேன். இப்போ வந்து ஹிந்து அப்படிங்கிற உணர்வோட ஒருத்தர் வந்து வாக்குச்சாவடிக்குள்ளே போகிறார் அப்படின்னா அந்த பூத்தில் பார்த்தோம்னா மை வைக்கிற ஒருத்தர் இருப்பார், விரலுக்கு மை வைக்கிற ஒருத்தர் இருப்பார், அதுக்கப்புறமா ஓட் ஸ்லிப் செக் பண்ணுறக்கு ஒருத்தர் இருப்பார். அந்த மாதிரி ஆஃபீஸர்ஸ் பார்த்தோம்னா ஒருத்தர் ஹிந்துவாவோ ஒருத்தர் முஸ்லீமாவோ இருந்தாலும் அப்போ ஒரு ஹிந்துவா ஓட் பண்ணுற உள்ளே போகிற அவள் அவங்கள பார்த்துட்டு அப்படியே ரிட்டன் வெளியே திரும்பி வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறீங்களா அப்படின்னு மாதிரி தான் இந்த கொஸ்டின் நம்மளுக்கு கேட்க தோணுது. நீ ஓட்டு போடுற இடத்துலையே பார்த்தோம்னா ஒரு கிறிஸ்டின் ஒரு முஸ்லீம் அப்படின்னு கண்டிப்பாக ஆஃபீஸர் ஒர்க் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது ஹிந்துக்கள் மட்டும் போய் ஓட் போடுங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு மதவாத அரசியலை முன்வைக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது.
இவர் மதவாத அரசியல் அப்படிங்கிற பேரில் ஹிந்துக்களுக்கு மட்டும் சப்போர்ட் பண்ணிட்டு நம்ம தளபதி பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் எல்லா உயிர்களும் சமம் அப்படிங்கிற அடிப்படையில் பார்த்தோம்னா ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. மதவாத அரசியலை பார்த்தோம்னா எதிர்ப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் தளபதியோட கட்சி நேம் கூட பார்த்தோம்னா தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு இருக்குது. ஆனால் இவரோட கட்சி நேம் பார்த்தோம்னா இந்து மக்கள் கட்சி அப்படின்னு இருக்குது. மதம் சார்ந்த பேராக தான் இருக்குது. ஆனால் தளபதி பார்த்தோம்னா ஒட்டுமொத்தான மதத்துக்கும் சேர்ந்த மாதிரி ஒரு நேம் வச்சிருக்காரு. ஸோ இப்படி இருக்கும்போது தளபதி பார்த்தோம்னா கிறிஸ்டின், முஸ்லீம், இந்து அப்படின்னு எல்லாருமே ஆதரிக்கிறார் அப்படிங்கிறது இதுலேயே தெரியுது. அந்த சிஏ சட்டத்தில் கூட அதை தான் சொல்லியிருந்தார். அப்படி எல்லாரையுமே நேசிக்கக்கூடிய ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கிற நம்ம தலைவர் தளபதி விஜய் அவர்ல இவரு பார்த்தோம்னா கிறிஸ்டின் கும்பல் இயக்குது, இவர் வந்து மத ரீதியான அரசியல் பண்றாரு அப்படின்னு பேசுறாரு. ஆனால் அர்ஜுன் சம்பத் அவர்கள் மத ரீதியாகவே கட்சி நேம வச்சுட்டு மத ரீதியாகவே பார்த்தோம்னா ஓட் போட சொல்லிட்டு இந்த மாதிரி இருக்கிறவர் பார்த்தோம்னா எல்லாருக்கும் முன்னாடி அரசியல் பண்றாரு அப்படின்னு சொல்றாரு. இதை நம்ம நம்பணும். இப்போ ஒரு நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்காரு, தமிழ்நாட்டில் இருக்கிற இந்துக்கள் பற்றி தான் பேசியிருக்காரு, அதை பற்றி நம்ம பேசலாம். இப்போ தமிழ்நாட்டில் ஹிந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு கேட்டால் ஹிந்துக்கள் தான் அதிகமாக இருக்காங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் எல்லா ஹிந்துக்களுமே பார்த்தோம்னா பிஜேபி ஓட் போடுவாங்களா அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடையாது. ஒரு சில பேர் பார்த்தோம்னா ஏடிஎம்கேக்கு, ஒரு சில பேர் டிஎம்கேக்கு, ஒரு சில பேர் பார்த்தோம்னா பாஜகவுக்கு போடுவாங்க, ஒரு சில பேர் பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சி இருக்குது, விடுதலை சிறுத்தை கட்சிகள் இருக்குது அப்படின்னு எல்லாத்துலேயுமே பார்த்தோம்னா இந்துக்கள் தனித்தனியாக பிரிஞ்சு தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு கட்சிக்கு ஹிந்துக்கள் மட்டுமே ஓட் பண்ணி ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிறது சந்தேகம் தான். சந்தேகமெல்லாம் கிடையாது, வாய்ப்பே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். அப்படி இருக்கும்போது கிறிஸ்டின், முஸ்லீம் அப்படிங்கிற அவங்களோட ஓட்டும் தேவைப்படுது. அப்படி இருக்கும்போது ஹிந்துக்கள் மட்டும் ஓட் பண்ணுங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறது பிஜேபி எப்படி ஜெயிக்கும் அப்படின்றதுக்கு ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஹிந்துக்கள் மட்டுமே ஓட் பண்ணி தமிழ்நாட்டில் பிஜேபி ஜெயிக்குமானா கண்டிப்பாக கிடையாது. கிறிஸ்டின், முஸ்லீம் அப்படின்னு எல்லாருமே ஓட் பண்ணணும். அப்படி இருக்கும்போது கிறிஸ்டின் முஸ்லீமோட ஓட்டு பார்த்தோம்னா இவங்களாவே வாண்டடாக வேணாங்கிறாங்க. இவங்க சொல்லலைனாலும் அவங்க போட மாட்டாங்க, அது வேறு விஷயம். ஏன் இந்துக்களே பார்த்தோம்னா அதிகமாக ஓட்டு வந்து பிஜேபி கிடையாது, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அப்படி இருக்கும்போது கிடைக்கிற ஓட்டும் சேர்த்து பார்த்தோம்னா இவரே கெடுக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்குள்ளே பார்த்தோம்னா தளபதி விஜய் அவர்கள் மதம் சார்ந்த அரசியல் பண்ணுறாரு அப்படின்னு பேசுறது. அப்படி இருக்கும்போது இவர் இனிமேல் நம்ம வச்சு செய்கிறதுல எந்த ஒரு தவறும் கிடையாது அப்படின்னுக்காக தான் நான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணேன். அதுக்கு இந்துக்கள் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்கிறதையும் தாண்டி ஹிந்துக்களை தவிர யாருமே எங்களுக்கு ஓட்டு போடாதீங்க அப்படின்னு சொல்லுங்களே அப்படி இவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அவங்களோட ஓட்டு இவங்களுக்கு வேணும், அவங்க ஜெயிக்கணும். ஆனால் பார்த்தோம்னா ஹிந்துக்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க, அதுதான் இவங்களோட நோக்கம். இந்த மாதிரியான சில பேர் தளபதி பற்றி சில விஷயங்களை பேசி அதை பார்த்தோம்னா ஆஃப் பண்ணி தளபதியோட பாலிடிக்ஸ் கரியரை காலி பண்ணுறதே இவங்களோட பிளானு. அதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பே இல்லை. இப்போல்லாம் பார்த்தோம்னா தளபதி ஃபேன்ஸ் வேறு ரகத்தில் வச்சு செஞ்சுட்ருக்காங்க ஒட்டுமொத்த கட்சியுமே. பிஜேபி மட்டும் கிடையாது, ஏடிஎம்கே, டிஎம்கே அப்படின்னு எல்லாத்தையுமே. ட்விட்டரில் இப்போ ஃபுல்லாக சினிமா நியூஸ் போதும் இல்லையோ தளபதி பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தோம்னா பாலிடிக்ஸ் சம்மந்தப்பட்ட நியூஸு யார் யார் என்னென்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத எடுத்து தான் வச்சுட்ருக்காங்க. அதுதான் இப்போதைக்கு வேலையாகவே போயிட்டுருக்கு. இன்னும் ஒரு சில தளபதி ரசிகர்கள் பார்த்தோம்னா பாலிடிக்ஸ் பற்றி வெறுப்புண்டாயிருச்சு, அதனால் பார்த்தோம்னா தெரிஞ்சுக்காமல் இருக்காங்க. தயவு செஞ்சு அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. இந்த சுச்சுவேஷனில் நம்ம கட்டாயமாக அதை தெரிஞ்சுக்கிறது ரொம்பவுமே அவசியமான ஒன்று. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் அதை பற்றி தெரிஞ்சுக்க ஆரம்பிங்க. ஸோ இப்போ பார்த்தோம்னா இந்த மாதிரியான சில வாண்டடாக பார்த்தோம்னா ஒரு மதத்தை சார்ந்து மட்டுமே அரசியல் பண்ணிகிட்டு இருக்கிற இவங்களுக்கு தளபதி மேலே இருக்கிற வன்மத்தை கக்கும்போது என்ன மாதிரியான ரிப்ளை நீங்கள் கொடுப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணிடுங்க. இன்னும் புதுசாக தளபதி ஃபேன்ஸ் யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருந்தால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனி டைம் நம்ம தளபதி பற்றின அப்டேட்ஸ் அண்ட் பாலிடிக்ஸ் நியூஸ் தான் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும்.